الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين، نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله عز وجل: أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் ரமதான் முதல் பிறையின் இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ்வுடைய இல்லத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இதேபோல் ரமதான் மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் விடாமல் தவறாமல் இரவு தொழுகையை கடைபிடித்து நாம் தொழுது வந்தால் முந்தைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள், உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சிறப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளும் தவற விடாமல் தொடர்ந்து இந்த இரவு தொழுகையை நாம் இந்த ரமதான் மாதத்திலே கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. அன்பானவர்களே, இந்த ரமதான் மாதத்தில் இரவு தொழுகைக்கு பிறகு உங்களுக்கு மத்தியில் பேசுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட தலைப்பு தான் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சம்பவங்களை சொல்லி பிறகு அந்த சம்பவங்கள் நமக்கு தரக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதை எடுத்துரைப்பது. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோழர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை தேர்வு செய்தானோ அந்த தோழர்கள், அந்த சஹாபாக்கள், சில மார்க் அறிஞர்கள் சொல்வது போல் அந்த சஹாபாக்களில் ஒவ்வொரு சஹாபியும் அல்லாஹ் ரசூலுக்கு வழங்கிய ஒரு அத்தாட்சி. அல்லாஹ் நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு அத்தாட்சி கொடுப்பானா இல்லையா? அவர் ஒரு உண்மை தூதர் என்பதற்கு ஒரு ஆதாரமாக, அவர் ஒரு சத்திய தூதர் என்பதற்கு ஒரு சான்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தாட்சிகளை வழங்குவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிரகாசிக்கக்கூடிய கை, அந்த கைத்தடி, அந்த அசா பாம்பாக மாறக்கூடியது, இன்னும் பல அத்தாட்சிகள். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் பல அத்தாட்சிகளை கொடுத்தான். சந்திரனை பிளந்தது ஒரு செய்கை மூலமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரல்களுக்கு மத்தியிலிருந்து தண்ணீர் நீரூற்று போல் வெளிப்பட்டது. பல அத்தாட்சிகள் அல்லாஹ் ரசூல் கொடுத்தான். அதே போல்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட, தர்பியத்து செய்யப்பட்ட, வார்த்தெடுக்கப்பட்ட அந்த சஹாபா பெருமக்களில் ஒவ்வொரு சஹாபியும் ஒரு விதத்தில் ரசூலுக்கு அல்லாஹ் வழங்கி அத்தாட்சி தான். அத்தாட்சி என்று சொன்னால் என்ன?
ஒரு சாதாரண மனிதனால் எந்த காரியத்தை நிகழ்த்தி காட்ட முடியாதோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? நபி மூலியமாக, ரசூல் மூலியமாக நிகழ்த்தி காட்டுவான். அதுதான் அத்தாட்சி. அதுதான் இவர் சாதாரண மனிதராக இருந்தால் இவரால் இதை செய்து காட்டியிருக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இவர் நிகழ்த்தி காட்டுகிறார் என்று சொன்னால் இவர் உண்மை தூதர் தான், சத்திய தூதர் தான். ஆகவேதான் இவர் அதை செய்யவில்லை, அல்லாஹ் இறைவன் இந்த மனிதர் வழியாக அதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். ஆகவே இவர் சத்திய தூதர். ஆகவே Abu Bakr, Umar, Usman, Ali, Talha, Saad, Saeed, Abdul Rahman bin Auf, Ibn Umar, Ibn Abbas போன்ற இந்த சஹாபா பெருமக்களை பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து பாருங்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை இந்த காலத்தில் நம்மால் அவர்களுக்கு கல்வியை கொடுத்து தர்பியத்தை கொடுத்து உருவாக்க முடியுமா? சிந்தித்து பார்த்தால், அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகள்லாம் படித்து பார்த்தால், இப்படிப்பட்ட ஈமான் உள்ளவர்களை, இப்படிப்பட்ட தியாகங்களை இஸ்லாத்திற்காக செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை மீண்டும் உருவாக்க முடியாது என்றுதான் நம்முடைய மனது சொல்லும். ஆகவே சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஒரு உண்மை தூதர் என்பதற்கான மிகப்பெரிய சான்றாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை குறித்து குர்ஆனில் ஆங்காங்கே புகழ்ந்து பேசுகிறான், அவர்களுடைய சிறப்புகளை சொல்கிறான். நாம் அடுத்தடுத்த சபைகளில் அந்த சிறப்புகளையும் நாம் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இன்றைய இந்த முதல் சபையில் நாம் பார்க்க இருக்கும் சஹாபி ஒரு நபி தோழர் தான் முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அன். முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அன் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வேறு ஊருக்கு, மக்காவை விட்டு வேறு ஊருக்கு அனுப்பப்பட்ட முதல் அழைப்பாளர். இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய முதல் அழைப்பாளராக, முதல் தாயியாக வேறு ஊருக்கு அனுப்பப்பட்டவர். அவ்வலு சஃபீரில் இஸ்லாம் என்று சொல்வார்கள். முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து ஒரு முறை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வாழ்க்கை நினைவு கூறி அழுதார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பு வைத்திருந்தார். நோன்பு திறப்பதற்காக, இஃப்தாருக்காக வேண்டி, அந்த நோன்பை நிறைவு செய்வதற்காக வேண்டி உணவு வைக்கப்படுகிறது தஸ்தர்ஹானிலே. ஆனால் அவர் அந்த நேரத்தில் அந்த உணவு வகையெல்லாம் பார்த்து, அல்லாஹ் அவர் கொடுத்த அந்த நியமத்துகளை பார்த்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். மக்களுக்கு விளங்கவில்லை, இந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் எதற்காக அழுகிறார்? அப்போது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் சொன்னார்கள், முஸ்அப் பின் உமைர் என்னை விட சிறந்தவராக இருந்தார், அதேபோல் ஹம்சா என்னை விட சிறந்தவராக இருந்தார். ஆனால் இவர்களோ இந்த உலக வாழ்க்கையின் வசதிகளை, வாய்ப்புகளை, நியமத்துகளை அனுபவிக்காமலே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் நமக்கோ இந்த உலக வாழ்க்கையின் வசதிகளையும் வாய்ப்பை வாய்ப்புகளையும் நியமத்துகளையும் கொடுத்திருக்கிறான். ஆகவே நான் நாம் செய்த தியாகங்கள், நாம் செய்யக்கூடிய அந்த நன்மைகளுக்கு அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையிலேயே அதற்குரிய கூலியை முற்படுத்தி கொடுத்து விட்டானோ என்று நான் அஞ்சுகிறேன்.
என்று சொல்லிவிட்டு அழுத வண்ணம் சாப்பிடாமலே எழுந்து சென்று விட்டார்கள் என்று அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் தொடர்பாக இப்ராஹிம் என்கிற ஒரு தாபியை அறிவிக்கிறார்கள். ஆகவே அன்பானவர்கள், இப்படி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் இஸ்லாத்திற்காக செய்த தியாகங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எந்த ஒரு கூலியும் கொடுக்காமல் அதற்கான பரிபூர்ணமான கூலியை மறுமையில் பாதுகாத்து வைத்து வைத்திருப்பான் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய வாழ்க்கை இறுதி நொடி வரை சோதனைகளால் நிரம்பியிருந்தது. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று பார்த்தால், மிகப்பெரிய செல்வந்தர், மக்காவில் இருந்த ஒரு பெரிய செல்வ சீமாட்டியின் மகனாக இருந்தவர். அவருடைய தந்தை இறந்து விட்டார். அவருடைய தாய் தான் மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்தவர்கள் மக்காவிலே. அவர்களுக்கு மகனாக இருந்தவர் முஸ்அப் பின் உமைர். அவர்களை குறித்து சில வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் உடுத்தக்கூடிய ஆடை இருநூறு திர்ஹம்கள் கொண்டதாக இருக்கும். இருநூறு திர்ஹம் விலை கொண்டதாக. இருநூறு திர்ஹம் என்று சொன்னால் என்ன தெரியுமா? அந்த காலத்தில் இருநூறு திர்ஹம் என்பது ஜகாத்துடைய நிசாப். தங்கத்தில் ஒரு நிசாப் என்று இருக்குமா இல்லையா? இவ்வளவு தங்கம் இருந்தால் ஜகாத் கடமையாகும். எண்பத்தி ஏழு கிராம் அல்லது எண்பத்தி ஐந்து கிராம், எண்பத்தி ஐந்து கிராம் தங்கம் இருந்தால் ஜகாத் கொடுப்பது அவசியம். அதே போல்தான் வெள்ளியில் சில்வரில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐம்பது கிராம் இருந்தால் ஜகாத் கடமை. அந்த காலத்தில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராம் வெள்ளியும் எண்பத்தி ஐந்து அல்லது எண்பத்தி ஏழு கிராம் தங்கமும் விலை மதிப்பு என்று பார்த்தால் சமமானவை அந்த காலத்தில். இப்போதுதான் அந்த மதிப்பெல்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் போல் மாறிவிட்டது. ஆனால் அந்த காலத்தில் இருபது தீனாறுகள், அதாவது பொற்காசுகள், அதே போல் இருநூறு திர்ஹம்கள், அதாவது வெள்ளி காசுகள் மதிப்பில் சமமாக இருந்தது அந்த காலத்தில். ஆகவே இருநூறு திர்ஹம் கொண்ட இருநூறு திர்ஹம் விலை மதிப்புள்ள ஆடையை அவர்கள் உடுத்துவார்கள் பொதுவாகவே என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய பணக்காரர். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நறுமணம் என்று பார்த்தால் அவர்கள் அந்த நறுமணத்தை பயன்படுத்தி பாதையில் நடந்து செல்வார்கள். வீட்டில் அமர்ந்தபடி பெண்களும் மற்றவர்களும் என்ன செய்வார்கள், பாதையில் முஸ்அப் கடந்து செல்கிறார் என்று சொல்லிவிடுவார்கள். அந்த அளவிற்கு விலை மதிப்புள்ள நறுமணத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள். அவர்கள் செய்கை செய்தால், ஒரு வார்த்தை சொன்னால் வேலை செய்வதற்கு பல பணியாளர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு வசதி வாய்ப்பு ரீதியாக பார்த்தால் எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு நெருக்கடியோ இல்லாத செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்அப் பின் உமைர் கொடுத்திருந்தான். ஆனால் இது எல்லாமே எப்போது? இஸ்லாத்தில் வரும் வரைதான்.
இஸ்லாத்தில் அவர்கள் நுழைந்தார்கள். எல்லா செல்வம், வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறித்து கொண்டான். கடுமையான சோதனைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளாக்கினான். அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அந்த காலத்தில் தாருல் அர்கம், அர்கம் ரதியல்லாஹு வீட்டில்தான் சஹாபா பெருமக்களை அழைத்து இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். ஆரம்ப காலகட்டம் இது. அந்த நேரத்தில் முஸ்அப் பின் உமைர் அவர்கள் கேள்விப்படுகிறார், முஹம்மது அவர்கள் தன்னை தூதர் என்று சொல்கிறார். இவரும் குறைஷி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோத்திரம்தான் முஸ்அப் பின் உமைருடைய கோத்திரமும் ரசூலுடைய வம்சாவளியும் இவருடைய வம்சாவளியும் போய் சேரும் அவருடைய பாட்டனாரில். ஆகவே அதே கோத்திரம்தான். அவர்கள் கேள்விப்பட்டார்கள், முஹம்மத் தன்னை தூதர் என்று சொல்கிறார். சென்று நேரடியாக ரசூலை சந்தித்து பேசினார்கள். உண்மை தூதர் என்பதை அவர்கள் மனதார நம்பினார்கள். உடனே கலிமாவை சொல்லி முஸ்லிமாக மாறிவிட்டார். அவர் முஸ்லிமாக மாறிய அந்த தகவலை யாரோ ஒருவர் நினைச்சுகிறார், அவருடைய தாயாரிடம் சொல்லிவிடுகிறார்கள். அதுவரை அவருடைய தாய் முஸ்அப் பின் உமைரை செல்லமாக பாசமாக எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து வளர்த்து வந்தவர்கள். ஆனால் முஸ்லிமாகிவிட்டார். இனிமேல் இந்த சிலைகளை முஸ்அப் வணங்க மாட்டார், மாறாக அந்த சிலைகளை வணங்கக்கூடாது என்று சொல்கிறார். சிலைகளுக்கு எதிராக பேசுகிறார். முகம்மதை நம்பிக்கை கொண்டார், கலிமாவை சொல்லிவிட்டார் என்கிற விஷயத்தை கேள்விப்பட்டதும் அவருடைய தாயார் என்ன செய்தார்கள்? தன்னுடைய சொத்தை விட்டு, வீட்டை விட்டு, வசதி வாய்ப்புகளை விட்டு அவர்களை ஒதுக்கிவிட்டார்கள். எந்த அளவிற்கு சொன்னால் உடுத்திருந்த ஆடையை கூட அவர்கள் வாங்கிவிட்டார்கள். அடுத்து என்னது முஸ்அப் பின் உமைருடைய நிலைமை? ஏதோ கோணி பை மாதிரி ஒரு ஆடையை அணிந்து ஒரு முல்லை பட்டன் மாதிரி என்ன செய்வார்கள், பயன்படுத்திக் கொள்வார்கள். இதுதான் அவர்களுடைய ஆடை. எப்படி இருந்தவர்? இருநூறு திர்ஹமுக்கு ஆடை உடுத்துபவர், விலை உயர்ந்த இத்திரை நறுமணத்தை பயன்படுத்தக்கூடியவர், போர்த்திருக்கும் அந்த போர்வை கீழே விழுந்து விட்டால், தூசி பட்டு விட்டால் அடுத்து அதை போட மாட்டார். பின்னால் வரக்கூடிய பணியாளர்கள் தான் அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செல்வந்தர். ஆனால் இஸ்லாத்தை தழுவிய ஒரே காரணத்திற்காக அந்த வசதி வாய்ப்புகளை விட்டவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள், தூரமாக்கப்பட்டார்கள். அவருடைய தாயார், இப்படியாவது அவன் இஸ்லாத்தில் வருவானா, இவ்வளவு காலம் செல்லமாக வளர்க்கப்பட்டவர், வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்தவர், செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர், இப்படியெல்லாம் நெருக்கடி ஏற்படுத்தினால் அந்த இஸ்லாத்தை விட்டு விட்டு வந்து விடுவான் என்பதாக அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் முஸ்அப் பின் உமைர் அவர்கள் இஸ்லாத்தில் அவ்வளவு உறுதியாக இருந்தார்கள், இஸ்திகாமத்தோடு இருந்தார்கள், உறுதியான ஈமான். அவர்கள் எங்கே இந்த நெருக்கடியெல்லாம் பார்த்து பயப்படக்கூடியவர்? அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்திற்காக வேண்டி எல்லா வசதிகளை விட்டுவிட்டு வந்து விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய சீசனிலே மதீனாவிலிருந்து வந்திருந்த சில மக்களை ரசூல் அவர்கள் சந்தித்து பேசினார்கள். ஹஜ்ஜுடைய காலத்தில் மினாவில் தூரம் தூரத்திலிருந்து வந்து மக்கள் என்ன செய்வார்கள்? மக்காவில் தங்கியிருப்பார்கள், மினாவில் தங்கியிருப்பார்கள். அந்த நேரத்தை அழைப்பு பணிக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் மினாவுக்கு செல்வார். இரவு பகல் என்ன செய்வார்கள்? அங்கு கூடாரங்களில் அந்த டென்ட்டில் நுழைந்து வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்வார்கள். அவ்வாறு எடுத்துரைக்கும் பொழுதுதான் மதீனாவிலிருந்து வந்திருந்த சில மக்களை, அந்த காலத்தில் மதீனாவை மதீனா என்று சொல்ல மாட்டார்கள், யஸ்ரிப் என்று சொல்வார்கள்.
மதீனா என்று ரசூல் தான் பின்னர் என்ன செய்தார்கள், பெயர் வைத்தார். யஸ்ரிப் என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சரியில்லை என்று. ஆகவே யஸ்ரிபிலிருந்து வந்திருந்த மக்களை நபிகள் நாயகம் சந்தித்து பேசினார். அந்த மக்கள் என்ன செய்தார்கள், அடுத்த வருடம் மீண்டும் நாங்கள் வருவோம் என்று வாக்களித்து இஸ்லாத்தை ஏற்ற பிறகு மதீனாவுக்கு புறப்படும் பொழுது, யஸ்ரிபுக்கு புறப்படும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு முஸ்அப் பின் உமைர் என்ன செய்தார்கள், ஒரு தாயியாக அழைப்பாளராக அனுப்பி வைத்தார்கள். மதீனாவுக்கு போய் இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய பணியை செய்யட்டும். புதிதாக இஸ்லாத்தை தழுவி எந்த மக்களும் இருப்பார்கள். ஏற்கனவே இஸ்லாத்தை தழுவி ரசூலிடம் தர்பியத்தை பெற்று ரசூலுடைய மார்க்கத்தை படித்த ஒரு அறிஞராக முஸ்அப் பின் உமைரும் இருக்கிறார். அவரை தாயியாக அந்த மக்களோடு அனுப்பி வைத்தார்கள். ஆகவே மதீனா போன பிறகு முஸ்அப் பின் உமைர் அவர்களும் அவர்களோடு சேர்ந்து ஏற்க அந்த மினாவில் இஸ்லாத்தை தழுவி அந்த புதிய முஸ்லிம்கள், அந்த சஹாபாக்களும் எல்லோரும் சேர்ந்து செய்த உழைப்பு தான் ஒரே வருடத்தில் ஒரே வருடத்தில் மதீனாவில் இஸ்லாம் வேகமாக பரவியது. எந்த அளவிற்குன்னு சொன்னால் இஸ்லாம் நுழையாத ஒரு வீடும் மதீனாவில் இருந்திருக்கவில்லை என்று சொல்லும் அளவிற்கு, ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது ஒரு முஸ்லிம் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு வருடத்தில் இஸ்லாம் வேகமாக மதீனாவில் பரவியது. அடுத்த வருடம் மீண்டும் ஒரு கூட்டம் முஸ்அப் பின் உமைர் அவர்களோடு சேர்ந்து மக்காவுக்கு வந்தது. ரசூலை சந்தித்தவர்கள் பைஅத்து செய்தார்கள். அந்த பைஅத்தை பைஅத்துல் அக்பா என்று சொல்வார்கள். அக்பா ஒப்பந்தம், அக்பா உடன்படிக்கை. இப்படி மதீனாவில் இஸ்லாம் பரவியது. பிற்காலத்தில் இஸ்லாமிக் ஸ்டேட், ஒரு இஸ்லாமிக் ஊராக அது உருவாகியது என்று சொன்னால், இஸ்லாமிய ஆட்சி அங்கு நிறுவப்பட்டது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் முஸ்அப் பின் உமைர் அவர்களுடைய உழைப்பு. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனா சென்றார்கள். போன பிறகு அடுத்த வருடம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு, ஹிஜ்ரத்துக்கு அடுத்த ஆண்டு இரண்டாம் ஆண்டு தான் பத்ர் போர் நடந்தது. பத்ர் போரில் எழுபது காஃபிர்கள் கொல்லப்பட்டார்கள். எழுபது காஃபிர்கள் கைதிகளாக ஆக்கப்பட்டார்கள். அந்த கைதிகளை என்ன செய்வது என்று ரசூல் அவர்கள் ஆலோசனை செய்தார். அப்போது பல ஆலோசனைகள் வந்தன. இறுதியாக ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள், சரி இந்த எழுபது கைதிகளையும் பிணை தொகை வாங்கி, பெனால்ட்டியாக ஏதாவது ஒரு தொகையை வாங்கி விட்டுவிடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். அப்போது அந்த கைதிகளுக்கெல்லாம் ஜெயில் இல்லாமல் அந்த காலத்தில் கிடையாது, சிறைகள் கிடையாது, கைதி கைதிகளை வைப்பதற்கு சிறைச்சாலை கிடையாது. ஆகவே எழுபது கைதிகள் என்ன செய்வார் ரசூல் அவர்கள், ஒவ்வொரு சஹாபியிடம் ஒரு கைதி ஒப்படைப்பார். இந்த கைதி நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டும், ஓடி போக விடாமல் பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று, பிடித்து வைக்க வேண்டும் என்று. அவ்வாறு அந்த எழுபது கைதிகளில் ஒரு கைதியாக முஸ்அப் பின் உமைர் அவர்களுடைய சொந்த சகோதரர் ஒருவர் இருக்கிறார். அவரும் பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் ஆகிவிட்டார்கள். ஆனால் பத்ர் போரில் காஃபிர்களோடு அவர்கள் வந்திருந்தார். எழுபது கைதிகள் ஒருவராக இருக்கிறார், முஸ்அப் பின் உமைருடைய சொந்த சகோதரர் முஸ்அப் பின் உமைர். அந்த பத்ர் போருக்கு பிறகு ஒரு வழியாக அப்படியே கடந்து போகும் பொழுது பார்த்தார்கள், ஒரு அன்சாரி சஹாபி, ஒரு அன்சாரி தோழர், மதீனாவாசி, முஸ்அப் பின் உமைருடைய சொந்த சகோதரரை கயிறால் கட்டி அல்லது சங்கிலியால் கட்டி அந்த கயிறை பிடித்து கொண்டு கட்டியாக பிடித்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார். இந்த காட்சியை பார்த்த முஸ்அப் பின் உமைர் அவர்கள் அன்சாரி தோழரை பார்த்து சொன்னார்கள், இதோ இந்த கைதி இருக்கிறாரே, பெரிய செல்வ சீமாட்டியுடைய மகன், பெனால்டி அந்த பிணை தொகையை வாங்கி தான் நீங்கள் விட வேண்டும், வசதி இல்லை என்றெல்லாம் அப்படி விட்டு விட்டு விடுவீர்கள், பார்த்து வையுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு ஆச்சரியப்பட்டு வியப்படைந்து அந்த சகோதரர் பார்க்கிறார். தன்னுடைய சொந்த சகோதரர் முஸ்அப் பின் உமைரை பார்த்து சொல்கிறார், என்ன என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? நான் உங்களுடைய சகோதரன் அல்லவா? என்னை குறித்து இப்படியா நீங்கள் சொல்வீர்கள் என்று சொல்ல முஸ்அப் பின் உமைர் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு அஹி தூனக், நீ அல்ல என்னுடைய சகோதரன், இந்த அன்சாரி தோழர் தான் என்னுடைய சகோதரன் என்று சொன்னார்கள். காரணம் என்ன? அன்சாரி தோழர் இஸ்லாத்தை தழுவியவர், ஈமானால் இஸ்லாத்தால் முஸ்அப் பின் உமைரோடு இணைந்தவர், இஸ்லாமிய உறவால் இணைந்தவர். ஆனால் அவரோ காஃபிராக இருக்கக்கூடியவர். சொன்னார்கள், நீ அல்ல என்னுடைய சகோதரன், மாறாக இந்த தோழர் தான் என்னுடைய சகோதரர் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டார்கள். இது பத்ர் போருக்கு பிறகு நடந்த சம்பவம். அடுத்த போர் என்னது? பத்ருக்கு அடுத்து பத்ருக்கு அடுத்தபடியாக உஹது போர். ஹிஜ்ரி இரண்டு பத்ர் போர், ஹிஜ்ரி மூன்று உஹது போர் நடந்தது. உஹது போரிலே சஹாபா சில பேர் செய்த ஒரு தவறின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக வெற்றிக்கு பிறகு ஒரு விதத்தில் ஒரு தோல்வியை கொடுத்தான். அது ஒரு தோல்வியும் என்று சொல்ல முடியாது, முழுமையான வெற்றியும் என்று சொல்ல முடியாது, பாதி பாதி என்று சொல்லலாம். அந்த ஒரு நெருக்கடியான நேரத்தில் உஹது போரிலே களத்தில் எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எழுபது சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா அவர்களும் இருக்கிறார். அதே போல முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்கள். சொல்ல போனால் அந்த போரிலே இஸ்லாத்தின் கொடியை முஸ்அப் பின் உமைர் தான் பிடித்திருந்தார். காஃபிர்கள் அவர்களை வந்து தாக்கினார்கள். ஒரு கையை அறுத்து விட்டார்கள், இன்னொரு கையால் அந்த கொடியை தாங்கி பிடித்தார்கள், அந்த கையும் அறுக்கப்பட்டது. அடுத்து ஏதோ இந்த தோல் பூஜங்களில் ஒரு பகுதி இருக்குமே, அதை கொண்டு என்ன செய்தார்கள்? அந்த கொடியை தாங்கி பிடித்தார்கள். பிறகு அவர்களை ஷஹீதாக்கி ஆகிவிட்டார்கள், கொன்று விட்டார்கள். அவர்கள் அதே நிலையில் கீழே அந்த கொடியை பிடித்த வண்ணம் கீழே அந்த களத்தில் விழுந்து கிடக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போருக்கு பிறகு கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட சஹாபா பெருமக்களை ஒரு பார்வை பார்க்கும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சையீது ஷுஹதா என்று அழைக்கப்பட்டவர், அவரும் இறந்திருக்கிறார். முஸ்அப் பின் உமைரும் இறந்திருக்கிறார். பல சஹாபாக்கள், எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். சில சஹாபாக்கள் ஷஹீதாகவில்லை என்று சொன்னாலும் தல்ஹா, ஜுபைர் போன்றவர்கள் அவருடைய உடல் முழுவதும் காயங்கள், எழுபது காயங்கள், எண்பது காயங்கள், அம்பு வீசப்பட்டு. அப்படிப்பட்ட அந்த நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். அந்த வசனத்தை ரசூல் அவர்கள் ஓதினார்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்ததிர் ஃபமா பத்தலு தப்தீலா.
சிலர் அவர்கள் செய்த தியாகங்களுக்கு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கூலியை பெற்றுக்கொண்டார்கள். சில பேர் இன்னும் அந்த கூலி எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள் என்று அந்த வசனத்தை இறக்கி வைத்தான். அந்த வசனத்தை ரசூல் அவர்கள் ஓதினார்கள். முஸ்அப் பின் உமைர் அவர்கள் எந்த நிலையில் ஷஹீதாக்கப்பட்டார் என்று சொன்னால், ஹப்பாப் பின் அல் அர்த் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதே விஷயத்தை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபும் அந்த நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் அவரும் சொல்லியிருப்பார். என்னவென்று சொன்னால், முஸ்அப் பின் உமைர் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ரசூல் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், யார் எந்த ஆடையில் கொல்லப்பட்டிருக்கிறாரோ அதே ஆடையில் அவர்களை கஃனிட்டு அடக்கம் செய்து விடுங்கள். ஒவ்வொரு கபரில் இரண்டு பேரை அடக்கம் செய்யுங்கள். யார் ஹாஃபிஸோ அவர்களை முதலில் வையுங்கள், அடுத்து ஹாஃபிஸ் இல்லாதவரை வையுங்கள் என்றெல்லாம் ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், முஸ்அப் பின் உமைர் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை கஃனிடுவதற்கு பத்தவில்லை. அவருடைய முகத்தை மறைத்தால் கால்கள் வெளியே தெரிகிறது, காலை மறைக்கலாம் என்ற அந்த ஆடை இழுத்தால் தலை வெளியே தெரிகிறது, என்ன செய்வது யா ரசூலல்லாஹ் என்று கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஆடையை கொண்டு தலையை மறைத்து விடுங்கள், அவருடைய காலில் இஸ்ஹிர் என்கிற புல்லை வைத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நிலையில்தான் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார். கஃனிடுவதற்கு கூட அவர்களுடைய ஆடை பத்தவில்லை. யார் ஒரு காலத்தில் இருநூறு திர்ஹம் உடைய ஒரு ஆடை அணிந்தவர், உயர்ந்த நறுமணத்தை எல்லாம் பயன்படுத்தியவர், செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர், இஸ்லாத்திற்கு வந்த பிறகு மீண்டும் அந்த வசதி வாய்ப்புகளை அடைவதற்கு முன்பாகவே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். ஆகவேதான் அன்பானவர்களே, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை தான். இந்த இஸ்லாத்தை நாம் பின்பற்றும் பொழுது ஈமானில் வந்த பிறகு நிச்சயமாக சோதனைகள் வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நம்பிக்கை கொண்ட பிறகு நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்ற அந்த நம்பிக்கையாளர்கள் சொன்ன பிறகு அல்லாஹ் அவர்களை சோதிக்காமலே விட்டு விடுவான் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? இல்லை, ஒருபோதும் இல்லை. முன் சென்ற நம்பிக்கையாளர்களை இன்னும் நாம் சோதித்தோம், அதே போல் இவர்களையும் நிச்சயமாக நாம் சோதிப்போம். எந்த அளவிற்கு சோதிப்போம் என்று சொன்னால், யார் ஈமானில் உண்மையானவர்கள், யார் ஈமானில் பொய்யர்கள் என்று வெளிப்படும் அளவிற்கு நாம் நிச்சயமாக சோதிப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அந்த சோதனை அன்பானவர்களே, எதிரிகளுடைய அச்சுறுத்தல், எதிரிகளுடைய பயம். முஸ்அப் பின் உமைர் எப்படி எதிரிகள் புறத்திலிருந்து பல இன்னல்களை துன்பங்களை சந்தித்தார்களோ அந்த விதத்தில் தான் சோதனை வர வேண்டும் என்கிற கட்டாயம் எல்லாம் கிடையாது. அது கட்டாயம் கிடையாது. அல்லாஹ்வுடைய சோதனை பல விதத்தில் வரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? ஒவ்வொரு நாளும் ஃபஜர் நேரத்தில் தூக்கத்தை கொடுத்து நம்மை சோதிப்பான். தூக்கத்துக்கு முக்கியத்துவம் தருகிறானா அல்லது எழுந்து ஃபஜர் தொழுகையை உரிய நேரத்தில் தொழுகிறானா? இதுவும் சோதனை தான். இது இந்த சோதனையை சந்திக்காமல், அதில் வெற்றி பெறாமல் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்தை அடைய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்தை கொடுத்து அந்த செல்வத்தின் மீது ஆசையை, பேராசை ஏற்படுத்தி அல்லாஹ் என்ன செய்வான், அந்த செல்வத்தின் மீது ஆசையை அதிகமாக வைத்து ஜகாத் கொடுக்காமல் இருக்கிறானா, அல்லது செல்வத்தின் மீது ஆசை இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பயந்து ஜகாத்தை முறையாக தருகிறானா என்றும் அல்லாஹ் சோதிப்பான். இந்த ரமதான் மாதத்தில் உதாரணத்திற்கு வேலை, அந்த வேலையில் சில கஷ்டங்களை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கஷ்டத்தை எல்லாம் பொறுத்து கொண்டு நோன்பை வைக்கிறானா, அல்லது இந்த வேலையில் என்னால் நோன்பெல்லாம் வைக்க முடியாது என்று சொல்லி நோன்பு வைக்காமல் அல்லாஹ்வுக்கு பயப்படாமல் அந்த வேலைக்கு, அந்த அந்த வேலையில் வரக்கூடிய காசுக்கு, அந்த சம்பாத்தியத்திற்கு முக்கியத்துவம் தரு தருகிறானா? இதுவும் அல்லாஹ்வுடைய சோதனை தான். ஏன் இந்த இரவு தொழுகை தொழுதோமே, அதுவும் என்னது, அதற்காக சிறப்பு சொல்லப்பட்டதே, அந்த சிறப்பை அடைவதற்கு நின்று தொழுவது, அந்த சிரமங்களை எல்லாம் பொறுத்து கொள்கிறார்களா, அல்லது அதை விட்டுவிட்டு அந்த சிறப்பும் வேண்டாம் அந்த கூலியும் வேண்டாம் என்று சென்று விடுகிறார்களா? இதுவும் சோதனை தான். இப்போது உட்கார்ந்து நாம் என்ன செய்கிறோம், பயான் கேட்கிறோம், சில மார்க்க விஷயங்களை கேட்கிறோம். ஜும்மாவிலும் சில மார்க்க விஷயங்கள் சொல்லப்படுகிறது. யார் உலக வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு மார்க்க விஷயங்களை கேட்பதற்கு, கல்வியை தேடுவதற்கு சீக்கிரமாக வருகிறார்கள், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அல்லது யார் அதையெல்லாம் கல்வி கற்கட்டும் அல்லது கற்காமல் போகட்டும், உலக வேலைகள் தான் முக்கியமானது என்று உலகத்துக்கு முக்கியத்துவம் தருகிறார்களா? எல்லாமே சோதனை தான். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் சோதனை தான். இந்த சோதனைகள் இல்லாமல் நமக்கு என்ன செய்யாது, வெற்றி கிடைக்காது, சொர்க்கம் கிடைக்காது. ஆகவே முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை தரக்கூடிய மிகப்பெரிய படிப்ப படிப்பினை, அவர்கள் இஸ்லாத்துக்காக, ஈமானுக்காக, சொர்க்கத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஊர், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொந்தங்கள், தன்னுடைய சொத்து, தன்னுடைய வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் விட்டுவிட்டு ஹிஜ்ரத்தும் செய்து வேறு ஊருக்கு சென்றார்கள். தன்னுடைய அடுத்துள்ள வாழ்க்கை அனைத்தையும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் இஸ்லாத்துக்காக ஒதுக்கி விட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், கஃன் கூட இல்லாத நிலையில், முறையான கஃன் இல்லாத நிலையில்தான் இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். ஆகவே நாம் இந்த சம்பவத்தை கொண்டு படிப்பினை பெற்று இஸ்லாத்துக்காக, ஈமானுக்காக, அல்லாஹ்வுக்காக என்ன தியாகம் செய்ய வேண்டிய நேரங்கள் வந்தாலும், பொருளாதாரம், நேரம், உடல் உழைப்பு அல்லது சொந்த பந்தங்கள், அதையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக தியாகம் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த நற்பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை உலகமா அல்லது அல்லாஹ்வா என்று சோதிக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.